அன்பு உறவுகளுக்கு வணக்கம். உண்டது செரித்த பிறகு மாறுபாடு இல்லாத உணவை அளவோடு எடுத்துக்கொண்டால் இந்த உடல் நன்றாக இருக்கும், உடல் நலத்தோடு இருக்கும் என்பதை கடந்த குறளிலே பார்த்தோம். இப்பொழுது மருந்து என்ற அதிகாரத்திலே தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்தாவது குறளை பார்ப்போம். மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. இவ்வளோ அழகான குறள் பாருங்கள். எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய விளக்கத்தோடு அமைந்த ஒரு குறள் இக்குறள். மாறுபாடு இல்லாத உண்டி, எத்தகைய மாறுபாடும் இல்லாத உண்டி, உண்டி என்றால் உணவு. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின், இல்லை எனக்கு இந்த உணவு, இந்த உணவை என்னுடைய உடல் ஏற்றுக்கொள்ளாது, எனக்கு இந்த உணவு தேவையில்லை என்று மறுத்து உண்ண வேண்டுமாம். கொடுக்கிறார்களே, சமைக்கிறார்களே என்று நாம் அந்த உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின், அவ்வாறு நீ அந்த உணவை எடுத்துக்கொண்டால் எனக்கு இந்த உணவு ஒத்து வராது, என்னுடைய உடல் ஏற்றுக்கொள்ளாது என்பதை மறுத்து நீ தேவையான உணவை எடுத்துக்கொண்டால் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. இந்த உடல், இந்த உடலிலே இருக்கக்கூடிய உயிர், எந்த அந்த உயிருக்கு எத்தகைய தீங்கும் ஏற்படாத வண்ணம், ஊறுபாடு, ஊறுபாடு என்றால் தீங்கு, இந்த உடலுக்கு தீங்கு ஏற்படாத வண்ணம், நோய் ஏற்படாத வண்ணம் நீண்ட காலம் இந்த உடலிலே இந்த உயிர் தங்கும், அதற்கான இந்த வழி ஏற்படுத்தும் என்கின்றார். ஊறுபாடு இல்லாது உயிர்க்கு, மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. அழகான குறள் அல்லவா? மீண்டும் அடுத்த குறளிலே காண்போம். வணக்கம்.